இந்தியாவில் இருந்து நம்மளில் ரொம்ப பேர் கேட்குறது, வெளிநாட்டில் இருந்து நம்ம வீடியோ போடுறதுனால நம்மகிட்ட ரொம்ப பேர் கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்குறீங்க. சந்தோஷம்தான், வேலையை சொல்லிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சேல்ரிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் சேல்ரி அப்படிங்கிறத. நீங்கள் ஒரு லேபர் கேட்டகரிக்கு வாரீங்க அப்படின்னா 25லேருந்து 30 வரைக்கும் தான் சம்பளம் கிடைக்கும். 30, 32 அதிகபட்சம்னா 32. அதுக்கு மேலே பேசிக் சேலரிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, லேபர் கேட்டகரி டொமஸ்டிக் ஒர்க்கர் அப்படின்ட்டு வரீங்கன்னா இதுதான் வந்து உங்களுடைய பேசிக் சேலரி. நீங்கள் இல்லைங்க வெளிநாட்டுக்கு போகிறோம், வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணும்போது வந்து ஒரு 25,000 30 ரூபா சம்பளம் வந்து நம்ம ஊர்லேயே கிடைக்கிது, இங்கேயே வாங்கிக்கலாம் அந்த சம்பளத்துக்கு. இந்த சம்பளத்துக்கு வந்து எதுக்காக நம்ம வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்குறீங்க. அதை விட அதிகமாக சம்பளம் இருந்தால் தானே வெளிநாடு வரலாம் அப்படின்னு. நியாயம் தான், இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் சம்பளம் எதிர்பார்க்குறீங்க ஒரு லேபர் கேட்டகரிக்கு அப்படின்னா சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, கனடா, லண்டன் இந்த மாதிரி கண்ட்ரிகளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போனீங்கன்னா லேபர் கேட்டகரிக்கு வந்து சம்பளம் வந்து அதிகமாக இருக்கும். மற்றபடி இந்த அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் லேபர் கேட்டகரிக்கு இதுதான் சம்பளம். இதுக்கு மேலே சம்பளம் வந்து பேசிக் சேலரி வந்து கிடையாது. இது வந்து இதுதான் சம்பளம் கிடைக்கும். நீங்கள் இல்லை ஒரு 1 லேக் வேணும், 1.5 லேக்ஸ் வேணும், ஒரு 2 லேக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாஃப் கேட்டகரிக்கு நீங்கள் ஒரு ஸ்டாஃப் கேட்டகரிக்கு வரீங்கன்னா இதே அரபு நாடுகளில் வந்து உங்களால் ஒரு 1 லேக் சம்பளங்கிறத வந்து ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் வரணும். நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகி வந்தீங்கன்னா அந்த சேலரி வந்து கம்பல்சரி வந்து எடுக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் அரபு நாடுகள்லையும் வந்து இந்த சம்பளம்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. 1 லேக்குக்கு மேலே அரபு நாடுகளையும் சம்பளம் வாங்கலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் படித்த படிப்புக்கான ஒரு சம்பளமாக வேலையாக இருக்கணும், அதற்கான சம்பளமாக இருக்கணும். இருக்கும் பட்சத்தில் அந்த சம்பளம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் லேபர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன இதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேனோ அதுதான். அதே அரபு நாடுகளுக்கு வேலைக்கு வந்துட்டு நான் ஒரு லேபர் கேட்டகரிக்கு வந்திருக்கேன், வந்து நான் ஒரு 5 வருஷம் ஆச்சு, இன்னும் என்னால் லைஃப்பில் செட்டில் ஆக முடியல, ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. 5 வருஷம் இல்லை, 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் வேலை பார்க்குறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க இங்கே வெளிநாட்டில். இந்த அரபு நாடுகளில் ரொம்ப பேர் 20 வருஷம், 15 வருஷம், 30 வருஷம்னு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் பெரிய அளவில் கோடீஸ்வரனாக எதுவும் ஆகலை. என்ன ஏதோ ஒரு வீடு வாசல் கட்டியிருக்காங்க, கொஞ்சம் ஓரளவு லைஃப்பில் ஓரளவு நல்லா இருக்காங்க, அவ்வளோதான். ஒரு லேபர் கேட்டகரியில் வந்தீங்கன்னா ஒரு அந்த அளவுக்கு தான் பண்ண முடியும். நீங்கள் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ அந்த குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்தமான ஒரு வேலையில் இருக்கணும், அதற்கான ஒரு சேலரி கிடச்சி நம்ம குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஈஸியாக வந்து செட்டில் ஆகிடலாம். ரொம்ப வருஷம் 30, நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி 30 வருஷமோ 20 வருஷமோ நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.
ஸோ நம்மளுடைய சம்பளம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஈஸியாக வந்து செட்டில் ஆகிடலாம்ல. ஸோ நம்ம குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாப்பை ட்ரை பண்ணுங்க. லேட்டானாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கவங்க வந்து ஒரு நல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக ஒரு நல்ல ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இல்லை டொமஸ்டிக் ஒர்க்கராக போகிறேன், பிரச்சனை இல்லை, எனக்கு குவாலிஃபிகேஷன் கம்மி தான், நான் கம்மியாக தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு லேபர் கேட்டகரிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்லாம் அதில் வந்து எந்த தப்பும் கிடையாது. ஆனால் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி ஒரு ஜாப்பில் ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக வந்து லைஃப்பில் செட்டில் ஆகலாம். நன்றி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கான வீடியோ வந்து நான் போடுறேன்.